அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு நவகிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, நவக்கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கிறதாகவே அமையப்பெறுகிறது. அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆலோசித்து அதற்கு பிறகு அந்த செயலில் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எல்லா விஷயத்திலையுமே நிதானம் மற்றும் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அனைத்து விஷயத்திலையும் அவசரம் படக்கூடாது. எந்த ஒரு காரியத்திலையுமே நிதானத்தை இழந்து அவசரமோ அலட்சியத்தோடையோ நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதில் உங்களுக்கு பெருத்த நஷ்டமும் அல்லது தேவையில்லாத பிரச்சனைகளும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நிம்மதியான காலமாக இருக்க பெற்றாலும் சில விஷயங்களில் கொஞ்சம் சிரமத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிம்மதியை, சுபிக்ஷத்தை, சாதகமான நிலையை உருவாக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வசதி வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வருங்க. அதே மாதிரி காதலில் இருக்கிறவங்க, இல்லை காதல் புதியதாக மலர்ந்தவர்கள், இல்லை காதலரை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு காதல் வெற்றி அடைய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு பெருகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக, வருமானம் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகளையும் சறுக்கல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சுப செலவுகளும் அடிக்கடி ஏற்படுங்க. வேலை மற்றும் தொழிலில் பெரிய வளர்ச்சி நீங்கள் காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ஒரு சில விதங்கள்ல நற்பலன்களையும் ஒரு சில விதங்கள்ல நெருக்கடிகளையும் ஏற்படுத்தத்தான் செய்வார். உத்தியோகத்துல இருப்பவர்களும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதன் மூலமாக வேலை பளு அடுத்த சில மாதங்களுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ள முடியாமலும் போகலாம். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படும். அதனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது இரண்டாவது வாரத்துல, அதாவது பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்துல சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது அரசாங்க உத்தியோகம் உயர் பதவியில இருப்பவர்களுக்கு யோகமான காலத்தை ஏற்படுத்தும். பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அதற்கான சாத்தியக்கூறும் ஏற்பட போகிறது. தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை ஆகியவை அதிகரிக்கலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று புதன் இணைந்து இருப்பது ஆகியவை தொழில் ரீதியாக அடுத்தடுத்த முன்னேற்றத்தையும் உத்தியோகத்துல உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையிலையும் உருவாகும். இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் விரும்பக்கூடிய தங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இந்த காலம் முதல், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இதே பலன்கள் தான் உங்களுக்கு நீடிக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான கிரகங்கள்ல ஒன்று அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவான் சொல்லலாம். ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம் அடைவது பொருள் ரீதியாக, வருமான ரீதியாக, தனிப்பட்ட விதத்துல மகிழ்ச்சி அப்படின்னு எல்லா வகைகள்லையுமே உங்களுக்கு ஏற்றமான காலத்தை சுக்கிர பகவான் கொடுப்பாரு. இருந்தாலும் எதிரிகள் சில நேரங்கள்ல உங்களுக்கு தொல்லையும் கொடுக்கத்தான் செய்வாங்க. அதையும் நீங்க சமாளித்து வெளிவர வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே மாதிரி செல்வாக்கு மிக்க நபர்கள் மூலமாக வியாபாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி அப்படி இல்லைன்னா பெரிய லாபம் கிடைக்க பெறுவீங்க. நினைத்து பார்க்காத அளவுக்கு வருமானம் ஒரு சிலருக்கு தொழில் மற்றும் வியாபாரத்துல கிடைக்கப்பெறும். அதே சமயம் மற்றொரு புறம் சில விஷயங்கள் உங்களுக்கு போராட்டங்களையும் தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. கிட்டத்தட்ட பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் பகவான் வக்ரமடைந்து சஞ்சரிப்பது எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்தும். நீங்க எதிர்பார்த்ததை விட வருமானமும் லாபமும் அனுகூலமாக பலன்களும் கிடைக்கிறது அப்படின்னாலும் கூட சுபகாரியங்களுக்கு செலவு செய்யறது, தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுவது போன்றவற்றால உங்களுக்கு பண நெருக்கடியும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சிலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வரி சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால வருமான வரி, GST உள்ளிட்ட வரிகளை சரியா கட்டி அதுல கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா இடிமேல் இடிவிழற அளவுக்கு பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க.
அதே போல இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா 13ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவானும் சூரிய பகவானும் 10வது இடத்துல அமரப்போகிறாங்க. அதனால அரசு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. அந்த விஷயத்துல அதிக கவனத்தோடு இருக்க பாருங்க. செவ்வாய் வக்ரமாக இருக்கிறதுனால வாக்குஸ்தானத்திலையும் நீங்க சற்று கவனமா இருக்கணும். அதாவது யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன்பாக பலமுறை யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சில நேரங்கள்ல இந்த காலம் அப்படிங்கிறது நிதி நிலைமையை கொஞ்சம் மோசமாக்க செய்யும். அன்றாட செலவுக்கு கூட சில பேர் கடன் வாங்க வேண்டியது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகலாம். இருப்பினும் கவலைப்பட வேண்டாம். இந்த காலம் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நிதி பற்றாக்குறையை சமாளிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு பண வருவாயை தரும். இருந்தாலும் உங்களுடைய பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகள் செய்யக்கூடிய பட்சத்துல அதை சமாளிக்க முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல நீங்க நிதி சிக்கல்ல சிக்கிக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு.
இந்த காலத்தில் வேலை, தொழில் அப்படின்னு எல்லாமே நல்லபடியாக நடந்தாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. வேலை, வியாபாரம் இவைகளோடு சேர்த்து உங்களுடைய உடல் நலனில் கட்டாயம் அக்கறை காட்ட வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிட பாருங்க. வெளி இடங்களில் உணவு சாப்பிட்றத தவிர்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி குறிப்பாக சொல்லணும்னா வயது முதிர்ந்தவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. மாணவர்கள் நேரத்தை வீணாக செலவழிக்க கூடாது. தேவையற்ற நண்பர்களோடு சேர்ந்து வெளியிடங்களில் சுற்றக்கூடாது. அதே மாதிரி இந்த நேரம் கொஞ்சம் ஓட்டம் அதிகமாகத்தாங்க இருக்கும். ஒரு இடத்துல உங்களால் நிலையாக தங்க முடியாது. நீண்ட தூர பயணங்கள் ஏற்படலாம். வேலை சம்பந்தமாக வெளியூர், வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் அப்படின்னு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சில பேருக்கு குடும்பத்தோடு சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் போல்டாக நடந்து கொள்ள பாருங்க. எதற்கெடுத்தாலும் தயங்க வேண்டாம். தவறு அப்படின்னு மனதிற்கு பட்டா தவறை எடுத்து சொல்லுங்க. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. அப்பதான் இந்த காலத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டியது அவசியங்க. சேமிப்புகள் கரைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிர்பாராத சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். முதல்ல வேலை, பிறகு மற்ற விஷயங்களை எல்லாம் கவனிக்க பாருங்க. நேரத்தை அனாவசியமாக செலவு செஞ்சுட்டு கடைசி நேரத்தில் கஷ்டப்பட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி அடுத்தவர்களை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க.
முன்கோபத்தை குறைத்து கொள்வது அவசியமான ஒன்று. பிள்ளைகளுடைய நலனில் கூடுதல் அக்கறை காட்ட வேண்டும். எல்லா விஷயத்திலையுமே கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையோடு சண்டை போட வேண்டாம். இந்த காலம் சின்ன சின்ன எதிர்ப்புகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கஷ்டங்களை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது அவசியம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது இந்த காலத்தில் முழுவதும் புது புது வேலைகளை செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கலாம். நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அயராது உழைப்பீங்க. புதிய வேலை, புதிய தொழில் அப்படின்னு நிறைய நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு புது அனுபவங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். நிதி நிலைமை சீராக தாங்க இருக்கும். செலவுக்கு ஏற்ப பணம் கையில் இருக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஆரோக்கியத்தில் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. மன நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னா, கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது, கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நீண்ட நாட்களுக்கு முன்பு முதலீடு செய்த பணத்தில் இருந்து வருமானம் வர வாய்ப்புகள் இருக்குது. கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிச்சிடும்.